Milky Mist, cow ghee.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு Digital Thinnaiயில நம்ம பார்க்க போற நியூ அப்டேட் என்னன்னா, ஒரு கட்சியோட திருப்பத்தை பத்தி தான். 2026 தேர்தல் கூட்டணிகள்ல கடந்த 40 வருஷத்தில் நடக்காத பல சம்பவங்களும் திருப்பங்களும் இந்த 2026 தான் நடந்துட்டு இருக்கு. யார் எந்த கூட்டணியில் இருப்பாங்கன்னு எதுவுமே சொல்ல முடியாத நிலைமையில் தான் இந்த தேர்தலோட அரசியல் களம் நகர்ந்துட்டு இருக்கு. அதுல எல்லா கட்சிகளும் எந்த கட்சியோட கூட்டணின்னு கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்துட்ட நிலையில ராமதாஸோட பாமக தான் எந்த பக்கம் போக போகுதுன்னு தெரியாம தொண்டர்கள்லாம் ரொம்பவே தவிச்சிட்டு இருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அப்பாவோட பாமக, மகனோட பாமக ரெண்டுமே கூட்டணியில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுச்சு. பாமக ஓட்டுகள் சிந்தாம சிதறாம கூட்டணிக்கு வந்துடணும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டுச்சு. அதிமுகவும் ramadoss தரப்புல பேசிட்டு இருந்துச்சு. அப்ப அன்புமணி திடீர்னு இபிஎஸ் மீட் பண்ணி அதிமுக பாஜக கூட்டணியில சேர்ந்துட்டாரு. அதோட இபிஎஸ் கிட்ட அன்புமணி விதிச்ச முக்கியமான நிபந்தனையே ராமதாஸ கூட்டணியில சேர்க்கவே கூடாதுங்கிறதா. இதை நம்ம ஏற்கனவே Digital Thinnaiயில சொல்லியிருந்தோம். ராமதாஸும் இதே கூட்டணியில இருந்தா நாங்க கேட்கிற தொகுதியில தான் அவரும் கேட்பாரு. நாங்க அறிவிக்கிற வேட்பாளர்களை அவங்க ஏத்துக்கவும் மாட்டாங்க, எங்க தொண்டர்களும் அவங்களுக்கு வேலை செய்ய மாட்டாங்க. அதனால ரொம்ப குழப்பமாயிடும். ஸோ ராமதாஸை கூட்டணியில சேர்க்கவே வேணாம்னு ரொம்ப பிராக்டிக்கலான விஷயங்களை அன்புமணி சொல்லியிருந்ததை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதனால ராமதாஸுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருந்துச்சு. ஒன்று திமுக கூட்டணி, இன்னொன்று தவெக கூட்டணி. இந்த சூழல்ல ramadoss கிட்ட ஜெகத் ரட்சகன் மூலமா திமுகவும் பேச்சுவார்த்தை நடத்துனுச்சு. இருந்தாலும் காங்கிரஸ் முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்றோம்னு திமுக தலைமை சொல்லிருந்துச்சு. பாமகவை கூட்டணியில சேர்த்துக்கிட்டா திரும்ப என்ன முடிவு எடுப்பாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் திமுக தலைமை கிட்ட இருந்துச்சு. இப்போ பெங்களூருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்த விசிக திருமாவளவன் பாஜக பாமக இருக்கிற கூட்டணியில நாங்க இருக்கவே மாட்டோம்னு திட்டவட்டமா சொல்லிட்டாரு. இதனால ராமதாஸ தேர்தலில் தனிச்சு நிக்க சொல்லிட்டு இருக்கு திமுக. இதுக்கிடையில ராமதாஸோட மகள் ஸ்ரீகாந்தி விஜய் தரப்பை கான்டாக்ட் பண்ணி பேசியிருக்காங்க. அவங்களும் காங்கிரஸ் முடிவு தெரியட்டணும், அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வெயிட் பண்ண சொன்னது உண்மைதானான்னு இதை பத்தி தவெக தரப்புல நம்ம விசாரிச்சப்போ, வட மாவட்டத்துல பாமகவோட இளைஞர்கள் ஓட்டு கணிசமா எங்களுக்கு வந்துருச்சுன்னு நாங்க நம்புறோம். அப்படி இருக்கிறப்ப ராமதாஸ கூட்டணியில சேர்க்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாவே எங்களுக்கு வரும் இல்லையா அப்படின்னு பிடி கொடுக்காமலே பேசுறாங்க. இதனால திமுக சொல்ற மாதிரி ramadoss பாமக தனிச்சு போட்டியிடுமா, இல்ல வெயிட் பண்ணியாவது விஜய் கூட கூட்டணி வைக்குமான்னு தைலாபுரம் தொண்டர்கள்லாம் இப்போ தவிச்சிட்டு இருக்காங்க. ramadoss எப்படி எங்க போவார்னு தெரியாம பாமக தொண்டர்கள்லாம் தவிச்சிட்டு இருந்தாங்களோ அதை விட ஒரு படி மேல குமுறிட்டு இருக்காங்க தேமுதிக தொண்டர்கள். கூட்டணிக்காக ரொம்பவே தத்தளிச்சிட்டு திரிசங்கு நிலையில இருக்கு தேமுதிக. ஆனா குடியரசு தினத்துல ஆளுநர் RN Ravi கொடுத்த தேநீர் விருந்துல சுதீஷ் கிட்ட பாஜக நயினார் நாகேந்திரன், அதிமுக ஜெயக்குமார் எல்லாம் ரொம்ப சகஜமா பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா அமித்ஷா சுதீஷ் கிட்ட 2 முறை பேசியிருக்கிறாரு. பாஜக கூட்டணிக்கு விஜய் வரலங்கிறது கன்ஃபார்ம் ஆனதுனால திமுக பக்கம் தேமுதிக போயிடக்கூடாது அப்படின்னு டெல்லி பதறுது. அதனால சுதீஷ் கிட்ட அமித்ஷா பேசினார். அப்போ தேமுதிகவுக்கு 9 சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட் தருவோம்னு திமுக சொன்னதா தமக்கு வந்த தகவலை மனசுல வச்சுக்கிட்டு சுதீஷ் கிட்ட உங்க டிமாண்ட் என்ன அப்படின்னு அமித்ஷா கேட்டிருக்காரு. இதை பத்தி விஜயகாந்த் குடும்பத்துக்கு நெருக்கமானவங்கள்ட்ட நம்ம கேட்டப்போ, திமுக கிட்ட பேசிட்டு தான் இருந்தோம், ஆனா திடீர்னு அமித்ஷாவே சுதீஷ் லைன்ல 2 முறை வந்து பேசினாரு. உங்க டிமாண்ட் என்னன்னு சொல்லுங்கன்னு பாஜக சைடில் கேட்டாங்க, நாங்களும் சொன்னோம். அப்ப உங்களுக்கான ராஜ்யசபா சீட்டு வேற மாநிலத்தில் இருந்தாவது கொடுக்கவும் ரெடியா இருக்கிறதா பாஜக தரப்புல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா ஆளுநர் மாளிகையில தேநீர் விருந்துக்கு போயிருந்தாரு சுதீஷ். அங்க எல்லாருக்கிட்டையும் இயல்பா தான் பேசினார். அந்நியார், அதாவது பிரேமலதா கேரளாவுக்கு ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு பிப்ரவரி 3ஆம் தேதி அன்னைக்கு ரிட்டர்ன் ஆவாங்க. அந்நியார் வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் பேசி எந்த கூட்டணின்னு அப்பதான் ஃபைனலா சொல்லுவோம் அப்படின்னு பொடி வச்ச மாதிரி பேசிட்டு போனாங்க விஜயகாந்த் தரப்பு. ஆமா, இதே லிஸ்ட்ல இன்னொருத்தர் இருக்காரு, அவர் எந்த கூட்டணிக்கு தான் போக போறாரு, அவரை பத்தி எதுவும் அப்டேட் இல்லையா அப்படின்னு ஓபிஎஸ் பத்தி கேட்டீங்கன்னா, ஏன் இல்லை, இருக்கு சொல்றேன். ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது எடப்பாடி கிட்ட பேசி அதிமுகவில் தன்னை பாஜக சேர்த்து விட்டுரும் அப்படின்னு மலை மாதிரி நம்பிட்டு இருந்தார். எடப்பாடியோ டிடிவி தினகரனை கூட்டணியில சேர்த்துக்கலாம், ஆனா ஓபிஎஸ்ஸை மட்டும் சேர்க்கவே கூடாதுன்னு அமித்ஷா கிட்ட ரொம்ப அழுத்தமாவே சொல்லியிருக்கிறார். ஓபிஎஸ்ஸை கட்சியில சேர்த்தாலும் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தாலும் என்ன தோக்கடிக்கணும்னு நினைச்சு கூட்டணிக்கு எதிராக தான் ஒரு வேலை செய்வார். திமுகவோட சேர்ந்துக்கிட்டு சதி செய்யறவரு 2021 தேர்தலில் அப்படிதான் செஞ்சாரு. அதனால அவரை சேர்க்கவே கூடாதுன்னு அனுபவங்கள் அடிப்படையில் எடப்பாடி ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டார். அதுக்கப்புறமா டிடிவி தினகரன் இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வந்துட்டார். இன்னொரு பக்கம் திமுக கூட ஓபிஎஸ் ஏற்கனவே பேசினாரு, இப்பவும் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இதை பத்தி திமுக தரப்புல விசாரிச்சப்போ ஓபிஎஸ் கூட இருந்த பல பேரும் இப்போ திமுகவுக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் ஓபிஎஸ் பேசிட்டு தான் இருக்கிறாரு. ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, நான் எலெக்ஷன்லயே போட்டி போடல, நான் சொல்ற ஒரு 5 பேருக்கு மட்டும் சீட்டு கொடுங்க, தென் மாவட்டங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாராம். இதே மாதிரி தவெக பக்கமும் ஓபிஎஸ் தான் சொல்றவங்களுக்கு சீட்டு கேட்டு பேசிட்டு இருக்காராம். அதுல செங்கோட்டையன் கிட்ட பேசின ஓபிஎஸ், நான் உங்க கட்சிக்கு வந்தாலும் கூட முதல்வராக இருந்திருக்கிறேன், கட்சியோட ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கிறேன், உங்களுக்கு கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர் பதவி கொடுத்த மாதிரி எனக்கு தென்மண்டல பொறுப்பாளர்னு ஏதாவது ஒரு பொறுப்பு மட்டும் கொடுத்துருவாங்க, அது எப்படி நமக்கு சரியா வரும், அதனால என்ன செய்யலாம் எப்படி செய்யலான்னு விஜய் கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்த விஜய்க்கு செங்கோட்டையன் பாஸ் பண்ணியிருக்காரு. ஆனா விஜய் கிட்ட இருந்து அது சம்பந்தமா எந்த பதிலும் இது வரைக்கும் வரல. இப்படி தவெக கிட்ட ஓபிஎஸ் பேசுற தகவல் ஸ்டாலினுக்கும் போயிருக்கு. என்னடா இப்படி பண்றாரு மனுஷன் அப்படின்னு ஸ்டாலின் கேட்டிருக்காரு. திமுக தாவேக்கன்னு மட்டும் இல்லாம மூன்றாவது முயற்சியா டிடிவி தினகரன் கிட்டையும் ஓபிஎஸ் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறதான் இப்போ லேட்டஸ்ட் தகவலே. டிடிவி கிட்ட என்ன டிமாண்ட் வச்சிட போறாரு ஓபிஎஸ் அப்படின்னு இதை பத்தி டிடிவி தினகரனுக்கு ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட கேட்டப்போ, ஆமா சார், டிடிவி சார்கிட்ட ஓபிஎஸ் பேசியிருக்காரு, தான் உட்பட 3 பேருக்கு மட்டுமாவது சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு ஓபிஎஸ். அதுவும் ரெட்டலை சின்னம் கூட எங்களுக்கு வேணாம், குக்கர் சின்னத்திலேயே நாங்கள் நிற்கிறோம், இபிஎஸ் கிட்ட பேசுங்கன்னு சொல்லியிருக்கிறார். டிடிவி சாரும் இபிஎஸ் கிட்ட ஓபிஎஸ் சொன்ன தகவலை பாஸ் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. டிடிவி தினகரன் சொன்ன தகவலை கேட்டுக்கிட்ட எடப்பாடி இது வரைக்கும் எந்த ஒரு முடிவுமே சொல்லாமல் மௌனமாகவே இருக்காராம். ஓபிஎஸ் முட்டி பார்த்த அந்த 3ல் 1ஆவது தேரும்னு ரொம்ப நம்பிக்கையாக இருக்காராம். இது மாதிரி அரசியல் அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க தொடர்ந்து பாருங்க மின்னம்பலம் சேனலை.
Milky Mist cow ghee.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.